அண்ணன் uti Murugan ஏதோ ஸோ அண்ணன்கிட்ட வேலைக்கு வரணும், வேலை பார்க்கணும் சேர்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ. நம்ம நல்லா சொகுசாக வாழணுங்கிறவங்க என்கிட்ட வரக்கூடாது. ரொம்ப கஷ்டப்படணும். நம்ம என்ன என்னதான் பதவி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் நம்ம சம்பாரித்து உழைச்சி தான் சாப்பிடணும். அடுத்தவங்க காசில் ஒரு ரூபா சாப்பிடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, அதுதான் பாருங்கள், இது பழைய குழம்பு. இதுதான் என்னோட இன்னைக்கு சைடிஷ், பழைய சாதம். இதுதான் இன்னைக்கு சாப்பிட போகிறேன் இப்போ அண்ணன். இது பாருங்கள், நான் சாப்பிட்ற சாப்பாடு இதுதான். இது பாருங்கள், இது இதுதான் தயிர். இப்படி எளிமையாக வாழுறவங்க அண்ணங்கிட்ட வரணும். ஏன்னா ஏதோ பிரதமர்னா பெரிய கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம்னு வாழக்கூடாது. ஒன்று சொல்கிறேன், காய்கறி கூட இருக்காது. ரெண்டு வேளை தான் சாப்பிட்ணும், ஒரு வேளை பட்டினி கிடக்கணும். எப்போ நம்ம நாடு லஞ்சத்தையும் சுத்தமாக ஒழிக்கணும், ஜீரோவில் வறுமையும் ஜீரோவில் வரணும், அன்னைக்கு தான் நம்ம மூணு வேளை சாப்பிட்ணும். அப்படி ஒரு சபதத்தை எடுத்துக்கிட்டு அண்ணனுக்கிட்ட வரலாம். அதே சமயம் உங்களுக்கு வந்து குடும்பம் பட்டினி கிடக்காத அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சோ இது பண்ணியோ நீங்கள் வந்து பிழைச்சிக்கலாம். என்கிட்ட வந்தால் பட்டினி கிடக்கணும், பசியாக கிடக்கணும். ஏன் சுத்தமாக காசே இல்லைன்னா திருடக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, குப்பையை பொறுக்கணும். நம்ம நாட்டில் கிடக்கிற குப்பையை பொறுக்கி அதை வந்து வீடியோவிலையும் பதிவு பண்ணி விளம்பரம் ஆக்கிக்கணும். நம்மளை தாழ்த்திக்கிட்டு அதை காசாக்கி அந்த காசில் நம்ம சாப்பிட்ணும். ஒன்று நாடும் சுத்தமாகும், நமக்கு ஒரு வேலை சாப்பாட்டுக்கு கஞ்சி கிடைக்கும். இது இல்லாமல் ஏதோ சொகுசாக வாழறான் முருகன், இதெல்லாம் சட்டெல்லாம் அப்படியே கிடக்கும் பாருங்க. இதெல்லாம் துவைச்சி அப்பப்போ காய போட்டுறது. யூடியூப் சேனலுக்கு ஏதாவது ஒரு பாட்டு கிட்டு காமெடி போடும்போது அந்த வீடியோவை போடுறது. நிறையா சாதிக்கணும்னா ஏழை மக்களுக்கு நல்லது செய்யணும். நம்ம ஆடம்பரமாக காட்டி சொகுசாக வரக்கூடாது. நான் இப்படி தான் கட்டப்பை தான் தூக்குவேன் ரெண்டு வருஷத்துக்கு. ஆனால் பிஎம் சீட்டில் உட்காருவேன், அந்த கட்டப்பையோட போய் லிஃப்ட்டு கட்டு தான் வண்டிக்கு போவேன். ஏன்னா எல்லாம் கார் வாங்கிட்டு பெட்ரோல் போட்டு போகக்கூடாது. கார் வாங்குவோம், அங்கங்கே ஏதோ உடஞ்ச காரு, ஓட்ட காரு எதாவது இருந்ததுன்னா ஒரு முப்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரத்துக்கு வாங்கி ஒரு மைலேஜ் கொடுக்குற வண்டியை தான் நம்ம போவோம். இப்படி தான் அண்ணங்கிட்ட வந்து வரணும்னா வரணுமே தவிர சொகுசாக வாழலாம், பெரிய ஆள் சிஎம், நம்ம கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், பங்களா வாங்கலாம்னா வராதிங்கப்பா தயவுசெய்து. சரியா? லஞ்சம் ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம் uti Murugan மோடிஜியின் நண்பர்னு சொல்லிட்டு ஒரு சங்கத்தை உருவாக்குறாங்க இங்கே. நான் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நாள் உண்ணாவிரதம் அது இதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். நம்ம அது மட்டும் இல்லை, நூற்றி எண்பத்தோரு நாட்டுக்கு நம்ம கிளையை துவங்குறோம், பசி பட்டினி வறுமையை ஒழிக்கிறது. நன்றி.